வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னா அதை உணர்த்தும் அறிகுறிகள் என்ன, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னா, நம்மளுக்கு இறையாற்றல் இல்லை அப்படின்னா எவ்வளோ க்ளீன் பண்ணி நம்ம வந்து அழகாக வந்து தொடச்சி மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சு இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம யோசிக்கணும்.
சாலும்
ஒரு நாள் ரெண்டு நாள் நான் சரியாக தூங்கலை, நேற்று வந்து பாருங்கள் எனக்கு வேலை பளு ஜாஸ்தி, எனக்கு வீட்டில் பிள்ளைங்களோட சண்டை, கணவரோட சண்டை, என் மனசு சரியில்லை, அப்போ இந்த மாதிரி நடக்குதுன்னா அது நிறைய இறந்து போகும்.
யதார்த்தம்.
அப்போ நம்ம யோசிக்கணும். வீட்டில் வந்து பாருங்கள் துளசி செடி வைக்கிறோம் அப்படின்னா துளசி நல்லா தழைச்சி வளரவே வளராது.
நிறைய
வீட்டுங்களில் பார்த்துருக்கேன். அதாவது பல கோடி இருக்கும், ரொம்ப வசதியானவங்களா இருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் இறையாற்றல் இல்லை அப்படின்னும் போது அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது மனசு வந்து பார்த்திங்கன்னா பதட்டப்படும். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு எனக்கு என்ன டாபிக் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னா அதை உணர்த்தும் அறிகுறிகள் என்ன, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னாலே முதல்ல நம்ம நம்மளோட பூஜை ரூமை தான் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக பார்க்கணும். பூஜை ரூம்குள்ளே போனீங்க அப்படின்னா பொதுவாக வீட்டில் பூஜை அறைக்குள்ளே போகும்போது நம்மளுக்கு இனம் புரியாத ஒரு அமைதி, ஒரு தெம்பு, ஒரு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அங்கே போகும்போது பரவாயில்ல, மனசு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக ஆகுறது, மனசு மனசு வந்து பார்த்திங்கன்னா இறையோட ஒன்றது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மனசு நம்மளறியாமல் ஒரு சந்தோஷம் அப்படின்றது ஏற்படும். ஆனால் இந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இறையாற்றல் இல்லை அப்படின்னா பூஜை ரூம்குள்ளே போனாலும் அந்த நிம்மதி இல்லாத தனம் அப்படின்றது நிலச்சி நிற்கும். அதே மாதிரி பாருங்க, மனசு இறைநிலையோடு ஒன்றாது. அங்கே போனாலும் நம்மளுக்கு எப்படாப்பா இந்த பூஜை அறையை விட்டுட்டு வெளியே போவோம் அப்படின்ற மாதிரி தோணும். அதுக்கும் மேலே நம்ம வந்து பாருங்க ரொம்ப வந்து பிடிவாதமாக பூஜை ரூம்லேயே உட்காந்து நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னாலும் நம்ம ஃபோட்டோ, சுவாமி ஃபோட்டோ இருக்குது, இல்லை சுவாமி விக்கிரகம் இருக்குது, அந்த விக்கிரகங்களுக்கு நம்ம மஞ்சள் சந்தனம் குங்குமம் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். வச்சாலும் அந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலை நயத்தோடு இருக்காது. அதாவது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்டிவாக அழகாக இருக்காது, அது பார்க்கறதுக்கு வசீகரமாக இருக்காது, ஏதோ ஒரு ஏதோ ஒரு குறை, ஒரு விட்டேத்தியாக இருக்கா மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்ம வழிபாடு பண்ணும்போது பொதுவாக எந்த வீட்டில் வந்து இறை ஆற்றல் இருக்கோ அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா விக்கிரகங்கள் நின்று பேசும் அப்படிம்பாங்க. அந்த விக்கிரகங்களோட கண்ணு பார்க்கும்போது நம்ம கண்ணுக்குள்ளே ஊடுருவுறது தெரியும். அதே மாதிரி ஃபோட்டோக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக உள்ளே நுழையும் போதே நல்லா பளிச்சுன்னு இருக்கிறது தெரியும்.
ஆனால் நீங்கள் தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னா, நம்மளுக்கு இறையாற்றல் இல்லை அப்படின்னா, எவ்வளோ க்ளீன் பண்ணி நம்ம வந்து அழகாக வந்து தொடச்சி மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சாலும் நம்மளுக்கு ஏதோ ஒரு குறை இருக்கா மாதிரி, ஏதோ ஒரு எம்டி ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காலி இடம் இருக்கா மாதிரி தெரியும். ஒரு காலிப்பன் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி ஒரு காலியாக இருக்கா மாதிரி தெரியும். மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம இறை வழிபாடு செஞ்சுட்ருக்குறோம் அப்படின்னும் போது பூஜை ரூம்லேருந்து ஃபோட்டோக்கள் நம்ம வந்து கை தடுமாறி கீழே விழறது, கண்ணாடி உடையிறது, நம்ம எடுத்து மணி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுவாமி கும்பிட்றோம், மணி அடிக்கிறோம் போது நம்ம கை தவறி வந்து பார்த்திங்கன்னா மணி விழருது. ஆனால் இது அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம வந்து பாருங்க அதீதமான ஒரு மன உளைச்சல்ல இருக்கோம், அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் வச்சு நம்ம வீட்டில் இறை ஆற்றல் இல்லை அப்படின்னு நீங்களா முடிவு பண்ணிடக்கூடாது. ஆனால் அதையும் மீறி இது ஒரு முறை ரெண்டு முறை நடக்கும்போது சாதாரணம், புரியுதுங்களா? இது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு அப்படின்னா நம்ம யோசிக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் நான் சரியா தூங்கலை, நேற்று வந்து பாருங்க எனக்கு வேலை பலு ஜாஸ்தி, எனக்கு வீட்டில் பிள்ளைங்களோட சண்டை, கணவரோட சண்டை, என் மனசு சரியில்லை, அப்போ இந்த மாதிரி நடக்குதுன்னா அது யதார்த்தம், புரியுதுங்களா? அதை போட்டு மனசுல குழப்பிக்கூடாது. மொ பொதுவாக வந்து பாருங்க, ஆன்மீகத்தையும் நடைமுறை வாழ்க்கையையும் போட்டு நீங்கள் குழப்பிக்காதீங்க. நம்ம பாட்டன் சாதாரண வாழ்க்கை வாழணும். ஆன்மீகத்திலேயே வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோடி கோடியாக சம்பாதிச்சிட முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. இறை வழிபாடு அப்படின்றது தேவை, கூட நம்மளோட உழைப்பு அப்படின்றது முதல்ல தேவை. ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறோமோ அதுக்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பகவானோட காலடியை பிடிச்சிடணும், புரியுதுங்களா? பகவானோட காலடியே பிடிச்சிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படின்றது வராது. பகவானோட காலடியே பிடிச்சி சம்பாதிக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுக்குள்ளே போக வேண்டாம், நம்ம சாமானிய மனிதர்கள் இல்லையா? அப்போ நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, சீதாதேவியை பற்றி சொல்லுவாங்க. சீதாதேவி சந்தோஷமா விளையாடணும் அப்படின் போது விளையாடுவாளாம். அதே மாதிரி படிக்கணும் அப்படின் போது படிக்குவாளாம். ஒரு சுற்றுலா மாதிரி போகணும் அப்படின் போது போவாளாம். சிவனை வழிபாடு பண்ணணும் அப்படின்ற நேரத்தில் மட்டும் சிவனை நினைப்பாளாம். மீதி நேரம் அவ பாட்டுன்னு அவளோட வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்வாளாம். அந்த மாதிரி நம்மளும் முழுக்க முழுக்க கடவுள் காலடியிலேயே இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம கடவுளை கும்பிடும் போது மட்டும் இறை நினைப்போடு இருந்தால் போதுமானது, புரியுதுங்களா? சரி, அதுக்கடுத்து நான் முன்னமே சொன்ன மாதிரி திரும்பி திரும்பி தொடர்ந்து இந்த மாதிரி வருது அப்படின்னா மட்டும் நம்ம யோசிக்கணும். அதுக்கடுத்து வந்து பாருங்க, வீட்டில் பெருசாக தூக்கம் அப்படின்றது இருக்காது. குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அஞ்சு பேருக்கும் தூக்கம் அப்படின்றது பஞ்சமாக இருக்கும். கடைசி அந்த குடும்ப தலைவி தலைவனுக்காவது அந்த தூக்கம் அப்படின்றது இல்லாமல் தூக்கமின்மையினால கஷ்டப்படலாம். இது இறையாற்றல் வீட்டில் இல்லை அப்படின்றத தெளிவாக உணர்த்தும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கணவன் மனைவி கிட்ட ஒரு அந்யோன்யம் அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. எலியும் பூனையுமா இருப்பாங்க ஒன்று, இல்லை எலியும் பூனையுமா இல்லை அப்படின்னா ஒரே வீட்டில் இருப்பாங்க, தாமரை இலையில தண்ணி மாதிரி இருப்பாங்க, நீ யாரோ நான் யாரோ அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இதுவும் அந்த மாதிரி ஒரு விஷயத்த யோசிக்கணும், சரிங்களா? நம்மளுக்கு இரையாற்றல் இருக்கா அப்படின்னு. அதே மாதிரி பாருங்க, வீட்டில் எப்போ பாரு வந்து அசுப செலவு அப்படின்வாங்க. பொதுவாக சுப செலவு அப்படின்போது நம்ம சந்தோஷமா செலவு பண்ணுவோம். கஷ்டப்பட்டுங்கன்னு ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணுறது, அடிபடுறது, சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸு, வீட்டில் ஒன்று ஒருத்தவங்களுக்கு மாற்றி ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவு அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ரெண்டு விஷயத்தில் கவனம்ன்றது செலுத்தணும். ஒன்று சாப்பாட்டில் கவனம் செலுத்தணும். சாப்பாடு நம்ம நல்லா சாப்பிடாம நம்ம வந்து வீட்டில் இரையாற்றல் இல்லை அப்படின்னு நினச்சக்கூடாது. நம்ம ரெண்டு விஷயத்தில் கவனம் அப்படின்றது செலுத்தணும். ஒன்று, நல்லபடியாக சாப்பாடு அப்படின்றது நல்ல போஷாக்கான உணவு அப்படின்றது எடுத்துக்கோங்க. அதுக்கும் மேலே இரையாற்றலில் கவனம் அப்படின்றது செலுத்துங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வீட்டில் சிறு உயிர்கள் இருக்குது. நம்ம வந்து மீன்கள் வளர்க்குறோம், குருவிகள் வளர்க்குறோம், அதுக்கும் மேலே நம்ம டாக்ஸ், பப்பீஸ், குட்டி குட்டி நாய்க்குட்டிங்க வளர்க்குறோம், பூனைக்குட்டிங்க வளர்க்குறோம் அப்படின்னா அதுங்க இறந்து இறந்து போகும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மீன்கள் நிறைய இறந்து போகும். அப்போ நம்ம யோசிக்கணும். வீட்டில் வந்து பாருங்கள், துளசி செடி வைக்கிறோம் அப்படின்னா துளசி நல்லா தழைச்சி வளரவே வளராது, பட்டு போயிட்டே இருக்கும். எத்தனை முறை வச்சாலும் எவ்வளோ நல்லா பராமரித்தாலும் அது வந்து பட்டு போவோம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் பல்லி இருக்கும், பெருசாக சத்தம் அப்படின்றது போடாது. நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே வீடு வந்து பாருங்க ஒரு இருண்ட வீடாக, வீட்டில் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் வீடாக கூட இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா ஒரு லக்ஷ்மிகரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? பொதுவாகவே வந்துங்க மகாலட்சுமியோட கடாட்சம் இருந்தால் மட்டும்தான் வீடு லக்ஷ்மிகரமாக இருக்கும் அப்படின்றது கிடையாதுங்க. நம்ம இஷ்ட தெய்வம், நீங்கள் ஈசனையே வழிபாடு பண்ணுறீங்க, முருகன் தான் உங்களோட இஷ்ட தெய்வம் அப்படின்னா முருகனோட கடாட்சம் இருக்கு அப்படின்னா கூட வந்து பாருங்க, வீடு ஒரு குடிசை வீடா இருந்தா கூட அதுல மங்களகரமா இருக்கும். நீங்க பல கோடி கொடுத்து வீடு கட்டுறீங்க அப்படின்னா கூட அது வெறும் கட்டிடமா தெரியும், இறையாற்றல் இல்லைன்னா. இது வந்து பாருங்க, நான் மட்டும் சொல்றது இல்ல, நிறைய வந்து பாத்தீங்கன்னா புரோகிதர்களும் சொல்லுவாங்க. வீட்டுக்கு வருவாங்க, வரும்போது டாக்டர் அம்மா இது வந்து பாருங்க, நாங்க எத்தனையோ ஒரு பத்து கோடி பாஞ்சு கோடி வீடெல்லாம் கூட போயிருக்கோம். ஆனா இந்த வீட்டுக்குள்ள நுழையும் போது இங்க ஒரு நல்ல ஒரு மனசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷமா இருக்குது டாக்டர் அம்மா, அதுதான் வந்து ஈசனோட கருணை அப்படின்னு என்கிட்ட அடிக்கடிக்கு எங்க வீட்டுக்குள்ள நுழையும் போது சொல்லுவாங்க. ஆக இது வந்து பாருங்க, அத்தனை கோடி ரூ வீடும் கிடையாது எங்களுது, சாதாரண வீடு தான். பட் இருந்தாலும் அப்படி அந்த வார்த்தை சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நானும் நிறைய வீட்டுங்களில் பார்த்துருக்கேன். அதாவது பல கோடி இருக்கும், ரொம்ப வசதியானவங்களா இருப்பாங்க. ஆனா அந்த வீட்டில் இறையாற்றல் இல்லை அப்படின்னும் போது அந்த வீட்டுக்குள்ள நுழையும் போது மனசு வந்து பாத்தீங்கன்னா பதட்டப்படும், மனசு குழம்பும், மனசு ஒரு என்ன சொல்றது ஒரு தெளிவில்லாம இருக்க மாதிரி இருக்கும். எந்த வீட்டில் இறையாற்றல் இருக்கோ, நம்ம எவ்வளோ பிரச்சனையோட இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு இனம் புரியாத அமைதி, ஒரு இனம் புரியாத நிம்மதி, ஒரு இனம் புரியாத சந்தோஷம் அப்படின்னு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் இரையாற்றல் இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. இதுக்கும் மேலே வந்து பாருங்க, நம்ம மணி பிளான்ட்லாம் வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மணி பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்க வீட்டில் இரையாற்றல் இருக்கு அப்படின்னா ஆறு மாசம் கூட நீங்க அந்த தண்ணி தண்ணியில வச்சு விடுங்க மணி பிளான்ட், ஆறு மாசம் கூட நீங்க மாத்தாதீங்க. கொஞ்சோண்டு வெயில் தான் வருது, அந்த மணி பிளான்ட் சாகவே சாகாது.
புரியுதுங்களா? அது வந்து நல்லா தழைச்சி வளரும். தழைச்சி வளர்னாலும் அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நாலு இலையான பச்சையா இருக்கும். புரியுதுங்களா? ஆக இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குங்க, இரையாற்றல் இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனா நான் முன்னமே சொன்ன மாதிரி சாமானிய வாழ்க்கை கூட கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆன்மீகத்தை போட்டு குழப்பிக்காதீங்க. வாழ்க்கையில ஒரு பகுதி தான் ஆன்மீகம், ஆன்மீகமே வாழ்க்கை இல்லை. நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. நம்ம ஆசிரமத்துல இல்லை இல்லைங்களா? நம்ம வந்து பாருங்க ஆசிரமம் வச்சு நடத்தல, ஆசிரமம் வச்சு நடத்துறவங்களே பெருசா ஆன்மீக வாழ்க்கை வாழறாங்களான்றது தெரியாது இல்லைங்களா? அப்ப நம்ம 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 வேலையை செய்யணும், பிள்ளைங்களை பார்க்கணும், நம்மளோட கடமைகளெல்லாம் முடிச்சுட்டு இறைவனோட காலடியில உட்காரணும். இதை மறந்துடாதீங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.